அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை மீண்டும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் எட்டு நமது அடையாளங்களை மீட்டவர் என்ற உரைநடை பகுதியை பார்த்துட்ருக்கிறோம். ஏற்கனவே இரண்டு வீடியோக்களில் பார்த்துருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பார்க்கலாம். பன்மொழி புலமை என்பதை இன்று பார்க்கலாம். மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களுக்கு பன்மொழி புலமை எப்படி இருந்தது? தமிழ் ஆய்வு மரபில் சொல் ஆய்வுகளை அவர் மேற்கொள்ளாத ஆய்வாளர் இல்லை. நீண்ட வரலாற்று மொழியின் சொற்களில் இவ்வகையான ஆய்வுக்குரிய ஏதுக்கள் மிகுதியாகும். வேங்கடசாமி தொடர்ச்சியாக இத்தகைய சொல்லாய்வு பணியை மேற்கொண்டு வந்துள்ளார். செந்தமிழ் செல்வி என்னும் இதழில் அவர் எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகள் அஞ்சிறை தும்பி என்ற தொகுப்பாக வெளிவந்திருக்கிறது. இலக்கியங்களை, கலைகளை, வரலாறுகளை ஆய்வு செய்திருந்த இந்த மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தன்னுடைய மொழியை ஆய்வு செய்யாமல் இல்லை. சொல்லாய்வுகளை ஆய்வு செய்து செந்தமிழ் செல்வி என்ற இதழில் அஞ்சிறை தும்பி என்ற தொகுப்பாக வெளிவந்து இருக்கிறது. வினாக்கள் அமையக்கூடிய பகுதி செந்தமிழ் செல்வி என்ற இதழில் எந்த தலைப்பில் அவர் சொல்லாய்வு கட்டுரைகள் எழுதியிருக்கிறார் அப்படின்னா அஞ்சிறை தும்பி அப்படின்ற ஒரு கட்டுரை தொகுப்பாக வெளிவந்திருக்கிறது. மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், பாலி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பயிற்சியுடையவராக இருந்திருக்கிறார். எனவேதான் மகேந்திரவர்மன் எழுதிய மத்த விலாசம் என்ற நாடக நூலை ஆங்கிலம் வழியாக தமிழாக்குகிறார். இத வினாக்கள் அமையலாம். மத்த விலாசம் என்ற மகேந்திரவர்மன் இயற்றிய நூல் ஆங்கிலம். அந்த ஆங்கில மொழியாக இவர் தமிழ் படுத்துகிறார். அது ஒரு நாடக நூல். அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாட்டிலும் தமிழர் வரலாற்றிலும் ஆழ்ந்த அக்கறை கொண்ட மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தமிழர் பண்பாட்டின் தனித்தன்மையை நிறுவுவதில் உறுதியான பார்வை கொண்டவராக இருக்கிறார். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் பேசப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை அதிலிருந்து மீட்டு திராவிட இயலாக அடையாளப்படுத்தியதில் இவருடைய பங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இருபதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இந்தியவியல் இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் தமிழகத்தினோட வரலாற்றை அடைக்க போனாங்க. அதிலிருந்து மீட்டு திராவிட இயல் தனியாக இருக்கிறது என்ற அடையாளத்தை பங்கு போட்டு பிரித்தவர் நம்மளுடைய மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். அதன் பயனாகத்தான் இன்று திராவிடவியல் என்ற தமிழாக திராவிட இயல் என்று தமிழியலாக வளர்ந்திருக்கிறது. இது கூட வினாக்கள் அமைவதற்கு மிக முக்கிய காரணமாக அமையும். இந்தியவியல் என்ற வட்டத்திற்குள் அமை அடைக்கப்பட்ட தமிழகத்தின் வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்தது யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். அதுதான் திராவிட இயலாக அடையாளப்படுத்தி அது இன்று தமிழியலாக வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் கதைகளையும் நவீனங்களையும் கதைகளையும் நவீனங்களையும் எழுதுகிறவன் அல்லன். வரலாற்று ஆராய்ச்சி நூல்களையும் தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி நூல்களையும் எழுதுகிறவன். ஆராய்ச்சி நூல்களை பெரும்பான்மையோர் படிப்பதில்லை, இதை மிக சிறுபான்மையோரை படிக்கின்றனர் என்பதை நன்றாக தெரிந்தே ஆராய்ச்சி நூல்களை நான் எழுதுகிறேன். பாருங்க, அவர் வந்து வரலாற்றை ஆய்வு செய்து எழுதுவதெல்லாம் இதை நிறைய பேர் படிக்க மாட்டாங்க, இருந்தாலும் தெரிந்தே தான் நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்றார். இது வரலாற்றின் மீதுள்ள அவருடைய ஈடுபாட்டையும் உழைப்பையும் பறைசாற்றுகின்றதோடு தமிழர் தம் வரலாற்றை பொருட்படுத்தாத போக்கினையும் அறிவி அறிவிக்கிறது. அதாவது அவர் மீது அவர் வரலாற்றின் மீது கொண்டிருக்கின்ற பற்றை நினைவுபடுத்துகிறது. தமிழர்கள் வந்து தன்னுடைய வரலாற்றை எப்படி ஒரு பொருட்படுத்தாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் சொல்றார். தம் வரலாற்றை பொருட்படுத்தாத போக்கினையும் இது அறிவுறுத்துகிறதாம் தமிழர்கள். எனவேதான் சுவாமி விபுலானந்த அடிகள் மயிலை சீனி வேங்கடசாமி ஆண்டின் இளைஞராக இருந்தாலும் ஆராய்ச்சி துறையில் அவர் முதியவர், நல்லொழுக்கம் வாய்ந்தவர், நல்லோருடைய கூட்டுறவை பொன்போல் போற்றுபவர் என்று புகழாரம் சூட்டுகிறார். இந்த வரிகள் ரொம்ப முக்கியம். விபுலானந்த அடிகள் அவரை எப்படி பாராட்டுகிறார்? யார் அவரை வந்து ஆண்டில் இளைஞராக இருந்தாலும் ஆராய்ச்சித்துறையில் முதியவர், நல்லொழுக்கம் வாய்ந்தவர், நல்லோருடைய கூட்டுறவை பொன்னை போல் போற்றுபவர் என்று புகழாரம் சூட்டியவர் அப்படின்னா விபுலானந்த அடிகள். இந்த மாதிரி வினாக்கள் அமைவதற்கு மிக முக்கியமான இடமாக இது அமைகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பேரறிஞர் மயிலை சீனியாரால் பல ஆய்வுகள் தமிழுக்கு முதன் முதலாக வழங்கப்பட்டவை. இவரது ஆய்வுகள் அறிஞருக்கு மட்டுமன்றி பொதுமக்களுக்கும் அறிவு விருந்தோம்பியவையாகும். பல ஆய்வுகள் கிளையிடுவதற்கு அடிமரமாக இருந்தவை இவரது ஆய்வுகளாகும். வேண்டாத நூல் இது என்று நூலில் வேண்டாத பகுதி என்றோ ஒதுக்க முடியாத வகையில் இவரது ஆய்வுகள் எழுத்தாளுமை திகழ்ந்ததாகும். மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தமிழுக்கு முதன் முதலாக வழங்கப்பட்ட மிகச்சிறந்த ஆய்வுகள் எல்லாம் அறிஞர்களால் பொதுமக்களால் விரும்பி படிக்கக்கூடியது. இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எதையுமே ஒதுக்க முடியாது, அனைத்தும் தேவையானதாக இருக்கிறது. எல்லாவற்றையும் தேடி தேடி படிக்க வேண்டும் என்பதை அவருடைய நூல்களெல்லாம் எடுத்து இயம்புகிறது. தமிழக வரலாற்று கழகத்திலும் தமிழக புலவர் குழுவிலும் உறுப்பினராக அவர் இருந்திருக்கிறார். பெருந்தொண்டாற்றிய வெங்கடசாமிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல மதுரை எழு தமிழர் எழுத்தாளர் சங்கம் பாராட்டி கேடயம் வழங்கியிருக்கிறது. மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் தமிழ் பேரவை செம்மல் அப்படின்ற விருதை கொடுத்திருக்கிறது. தமது ஓயாத தேடலினாலும் கடுமையான உழைப்பாலும் அரிய ஆய்வு முடிவுகளை கொணர்ந்த இம்மாமனிதனுக்கு அறிஞர்கள் கூடி சென்னை கோகலே மண்டபத்தில் மணிவிழா எடுத்து ஆராய்ச்சி பேரறிஞர் என்ற ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழக வரலாற்று கழகத்தில் தமிழ் புலவர் குழுவிலும் அவர் உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அறுபத்தி ரெண்டுல எழுத்தாளர் சங்கம் பாராட்டி அவருக்கு ஒரு கேடயம் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ் பேரவை செம்மல் அப்படின்ற ஒரு பட்டத்தை மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் கொடுத்திருக்கிறது. அதே போல் அறிஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி அவருக்கு கோகலே மண்டபத்தில் ஆராய்ச்சி பேரறிஞர் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கிறாங்க. திருமணமே செய்து கொள்ளாமல் தன்னுடைய இல்லற துறவியாக வாழ்ந்து தம் வாழ்வை முழுமையாக தமிழியல் ஆய்வுக்கு ஒதுக்கியவர் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள். நாம் தாழாமல் இருக்க தம்மை தாழ்த்தி கொண்டவர் அவர். தமது நமது பெருமைகளை ஆய்வு நோக்கில் விரித்துரைத்தவர். தமது சுய அடையாளங்களை மீட்டெடுத்தவராக இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய குறிப்பான செய்திகள். அறிவை விரிவிசை. சேரன் கொடிக்கு வில்லு, சோழனுக்கு புலி, பாண்டியனுக்கு மீன், இது மரபு. ஆனால் மற்ற சின்னங்கள் பற்றிய குறிப்புகள் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சங்ககால பசும்பூன் பாண்டியன் தன் கொடியில யானை சின்னத்தை கொண்டிருந்தான் அப்படின்ற செய்தி அகநானூற்றுல நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பக்க பாட்டில் முதன் முதல்ல அறிந்து வெளிப்படுத்தியவர் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். இதை கூட ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம். பசும்பூன் பாண்டியன் தன் கொடியில கொண்டிருந்த சின்னம் எது அப்படின்னு கேட்கலாம். எந்த நூலில் சொல்லப்பட்டது, இதை முதல் முதல்ல சொன்னவர் யாருன்னு வினாக்கள் அமையலாம், பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டி செய்தியில பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். தாங்கட நேர்ந்த போதும் தமிழ்கடல் ஆற்றா அண்ணல் வெங்கடசாமி என்பேன், விருவரும் தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றே உயர் உயிர்ப்பணியாக கொண்டேன், வீங்கிட மாட்டான் கல்வி விளம்பரம் விளைதல் இல்லான். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் மயிலை சீனி வேங்கடசாமியை பற்றி அற்புதமான தமிழ் பற்றாளர் என்பதை இதில் விரிவு செய்ய. தாங்கட நேர்ந்த போதும், தான் கெட்டுப்போக நேர்ந்த போதும் தமிழ் கடல் ஆற்றா அண்ணல், தமிழை கெட்டுப்போக விடாத ஒரு அண்ணலாக இருந்திருக்கிறார். வேங்கடசாமி என்பேன் விருவரும் தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதென்றோ, தமிழருடைய மேன்மைகளை ஓங்கி ஒழிக்க செய்வதில் சிறப்புடையவராக இருந்திருக்கிறார். உயிர் பணியாக கொண்டேன், அதை வந்து உயிர் தன்னுடைய உயிர் போன்று தமிழர்களுடைய பெருமையை வெளிப்படுத்துவதில் சிறப்பாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இதில் வெளிப்படுத்துகிறார். வீங்கட மாட்டான் கல்வி விளம்பரம் அளிதல் இல்லான், ஒரு கல்வியை கல்வி விளம்பரம் செய்பவர் எப்பொழுதும் கெட்டுப்போக மாட்டான் என்பதை இதில் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எடுத்து சொல்லுகிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சிறுபாணன் சென்ற ஒரு பெருவழி நிழற்படம் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன ஊரில் போனாங்க, செங்கல்பட்டு மாவட்டம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்க இது ஒரு பெட்டி செய்தி. அதாவது மயிலை சீனி வேங்கடசாமியை பற்றி நாராயண துரைக்கண்ணன் வந்து அவருடைய உருவத்தை வந்து சொல்கிறார்.
எந்த துன்பம் வந்த போதும்.
உருவத்தை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க, ஐந்தடிக்கு உட்பொருள், ஐந்தடிக்கு உட்பட்ட குரல் வடிவம், அகன்ற நெற்றி, வட்ட முகம், எடுப்பான மூக்கு, பேச துடிக்கும் மெல்லுதொடைகள், நான்கு முழ வெள்ளை வேட்டி, காலர் இல்லாத முழுக்க சட்டை, சட்டைப்பையில் மூக்கு கண்ணாடி, பவுண்டன் பேனா, கழுத்தை சுற்றி மார்பின் இருபுறமும் தொங்கும் மேல் துண்டு, இடதுபுறத்தில் இடது கரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் புத்தகப்பை, இப்படியான தோற்றத்துடன் கன்னிமாரா நூலகத்தை விட்டு வேகமாக வெளியே வெளியே வருகிறாரே அவர்தான் மயிலை சீனி வேங்கடசாமி என்று நாரண துரைக்கண்ணன் அவர்கள் நம்ம மயிலை சீனி வேங்கடசாமியை பற்றி அற்புதமாக சொல்லி முடிக்கிறார். இதுவரைக்கும் இயல் எட்டில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி முடிந்தது. இந்த உரைநடையில் இருக்கிற அனைத்து செய்திகளை நாம் வீடியோக்கள் மூலம் சொல்லிட்டோம். இதில் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.